இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான்.
ம் ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தா தான் அவன் யாரா இருக்கிறான்.
பழையவைகள் ஒழிந்து.
அப்போ நம்ம நம்ம கிறிஸ்துக்குள்ள இருக்கிறோம், நம்மளுக்கு எப்படி தெரியுது? நம்ம இருக்கிறோம்னு சொல்றோம், அது கன்ஃபர்மேஷன் என்ன? இது நம்ம கிறிஸ்துக்குள்ள தான் இருக்கிறோம். எப்படி உறுதியாக சொல்லலாம்? கிறிஸ்துக்குள்ள தான் இருக்கணும்னு தெரி உறுதியாக சொல்லணும். அத்தை சில பழைய ஏற்பாட்டில் நிழல்களை வச்சு பேசியிருக்கிறார். இப்போது நம்ம ஞானஸ்தானம் எடுக்கிறோம் இல்லைங்களா? ஞானஸ்தானம் எடுத்த உடனே அந்த சின்ன கருவு, அந்த முட்டை போல் பார்த்துருக்கிறீங்க இல்லைங்களா, அது நமக்குள்ள தோண்டுதான். இப்போ அந்த முட்டைக்குள்ளே இருந்து தான் எது வரப்போகுது தெரியுங்களா? புதிய சிருஷ்டின் வரப்போகுது. இப்போ அந்த முட்டையை நம்மளுக்கு உள்ளே என்ன பண்ணியிருக்காருன்னா வச்சிருக்காரு. இன்னைக்கு புதிதாய் ஞானஸ்தானம் எடுத்த அனைவரும் கிறிஸ்துவோட அந்த வித்து, இல்லைன்னா கிறிஸ்துவின் அந்த சின்ன விதை, நம்ம இந்த பாடத்துக்கு சொல்கிற மாதிரி அந்த சின்ன எக்கு முட்டை நம்மளுக்குள்ள என்ன இருக்குதுன்னா இன்னைக்கு போடப்பட்டிருக்குது. அது இப்போ வெளியே வரணும். அதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த முட்டை, முட்டைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த விதை, அது விதையை நம்ம பொதிக்கிறோம் இல்லைங்களா, விதை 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 மேலே அந்த விதையிலேருந்து ஒரு சின்ன முளை மாதிரி வர பாருங்க. அது வந்தால் தான் இந்த விதை உயிரோடு இருக்குதுன்னு தெரியும். அப்படின்னா அந்த விதை செத்து போச்சு. முட்டை கூட அப்படியே தான், முட்டை கிராக் ஆகணும் முதல்ல, அதுக்கப்புறமா உள்ளத்துலேருந்து ஏதோ ஒன்று ஒரு ஜீவன் வெளியே வரணும். முட்டையே ஒரு பத்து வருஷமாக வச்சுன்னே இருந்தோன்னு வைங்களேன், எப்படி இருக்கும்? அழுவி போயிடும். அதனால தான் நிறைய சகோதரர்கள் அந்த கிறிஸ்துன்ற முட்டையை வாங்கிட்டு மேலே கூட விட்டு போகிறோமே. என்ன காரணம்னா நமக்குள்ளே கொடுக்கப்பட்ட அந்த முட்டைன்ற வித்து கெட்டு போயிட்டுருக்கு, வேலை செய்ய முடியல. அப்படின்னா உள்ளே இருக்கிற அந்த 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 நியூ கிரியேச்சர்னு சொல்கிற பண்ணுற அந்த சிருஷ்டி உள்ளத்துலேருந்து வெளியோ புரிஞ்சு வருமாட்டுன்னு இருக்குது. அப்போ அது வரணும்னா சில காரியங்களை நம்ம செஞ்சால் தான் அது வெளியே வரும். இல்லைன்னா நம்மளுக்குள்ளே தான் இருக்கும், கடைசி வரைக்கும் இருக்கும். அப்படியே இருந்தால் அப்படியே செத்து போயிடும். அதை நம்மளுக்கு எதில் நிழலாக பேசப்பட்டிருக்கிறாருன்னா ஆசாரிப்பு கூடாரத்தில் சில நிழல்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த ஆசாரிப்பு கூடாரத்தில் முக்கியமாக பா பார்த்தோன்னா இந்த மூணு விதமான கம்பங்கள் வைக்கப்பட்டிருக்கும். போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கம்பங்கள். அதில் அதில் முதல் முதல் வைக்கப்படுற கம்பம் வந்துட்டு மரக்கட்டையினால் செய்யப்பட்டு அதுக்கு கீழே பேஸ்மெண்ட் அப்படின்னா அதை நட்ட வைக்கிறாங்க இல்லைங்களா, அது எங்கே எதில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வெங்கலனோ போட்டிருக்குது, செம்புனோ போட்டிருக்குது, காப்பர் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான. அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை நட்டை வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவது கொம்பில் வந்துட்டு தங்கத்தால் மூடப்பட்டிருக்கும். அதுவும் எதில் இருக்கும்னா கீழே வைக்கப்பட்ட அந்த காப்பரில் இருக்கும். மூன்றாவது தான் வெளியில் நட்டை வைக்க நட்டை வச்சிருக்கோம். இதில் நமக்கு என்ன பாடம் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த மரக்கட்டை இருக்குது இல்லைங்களா, இப்போது நம் நம்மளை கொஞ்சம் அப்படியே உள்ளே எடுத்துருவாங்க. இந்த ஆசாரிப்பு கூடாரமே நம்ம தான். அப்போ நம்மளை பற்றி ஏதோ ஒரு விஷயம் இங்கே தேவன் காமிச்சுன்னு இருக்கிறார். இந்த மரக்கட்டை கெட்டு போகிற மரக்கட்டை தான் நம்மளோட சரீரத்துக்கு ஒப்பிட்டு பேசப்பட்டிருக்குது. நம்மளோட சரீரம் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இருந்த மாதிரியே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா அது என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அழிஞ்சுனே வருது. அதனால தான் அந்த மரத்தில் காட்டப்பட்டிருக்குது.